யாரா அந்த கலெக்டர் பையன்? என்ன மாதிரியா இருக்கியா?
அவர் தான் கண்ணா அவனோட அப்பா.
வா அருணாச்சலம், நீ வருவன்னு எனக்கு தெரியும். என்னை பார்த்ததும் யார் அந்த கலெக்டர் போயிட்டு கிண்டல் பண்ணிருப்பிய? அப்படி பண்ணியிருந்தா தான் என்னோட புள்ள. எங்க அப்பா சின்ன வயசுல ஒன்று சொல்லுவாரு, டே குமாரு.
எது குமாரா? யோ, இந்த ஆள் பேர் வேதாச்சலம் தானையா?
ஆ சரி சரி சரி. டே வேதாச்சலம்.
அட என்ன அவரோட பேசுறதுக்கு ரிப்ளை எல்லாம் பண்றாரு? உண்மையிலேயே ரெக்கார்ட் பண்ண கேஸ் எடுத்தாரா இல்ல வீடியோ கால்ல இருக்காரா?
சாச்சா, வீடியோ கால் விட கிடையாது மிஸ்டர் சப்ஸ்டியூட் குரியன். எதிர்காலத்துல இப்படித்தான் இருக்குன்னு இன்னைக்கே ப்ரிடிக்ட் பண்ணி பேசி வச்சிருக்கேன்.
அடே எங்க அப்பா அன்றைய கணித்த சூர்யா மாதிரி அன்றைய கணித்த வேதாச்சலமா இருப்பாரோ?
அப்புறம் என்ன சொல்லிட்டு இருந்த? ஆ எங்க அப்பா, டே அருணாச்சலா புட்டோ, அங்கே என்னடா தப்புல துணையை பார்த்துக்கிட்டு இருக்க, அடி வெளுத்து போடுவேன், இங்க பாரா. ஆ சாரிப்பா.
அன்றைய கணித்த வேதாச்சலம் ஆன் ஃபயர். என்னப்பா
மூடிக்கிட்டு இரு.
ரைட்டு விடு.
எங்க அப்பா கிட்ட ஒன்று சொல்லுவார், டே வேதாச்சலம்.
அட எத்தனை தடவையா அதே சொல்லிக்கிட்டு இருப்ப, வேற ஏதாவது சொல்லியா?
சரி சரி, டென்ஷன் ஆகாதீங்க, நான் ஸ்ட்ரைட்டா மேட்ருக்கு வரேன். அருணாச்சலம், உனக்காக நான் மூவாயிரத்தி முப்பது கோடி ரூபாய் சேர்த்து வச்சிருக்கேன். ஏடா மூவாயிரத்தி முப்பது கோடியா? இவர் மூவாயிரத்தி தான் சொன்னாரு. ஏடா யோ ரங்காச்சாரி, என்னையா அது? அப்ப அந்த முப்பது கோடி நீ ஆட்டையை போலான்னு முடிவு பண்ணிட்டியா?
ஐயோ மிஸ்டர் வேதாச்சலம், என்ன இப்படி சொல்லிட்டீங்க? அந்த முப்பது கோடி முப்பது நாளா செலவு பண்ணுங்கிறதுக்காக நான் சொல்லாம விட்டுருந்தேன்.
ஓ சாரி சாரி சாரி, நான் கொஞ்சம் அவசரப்பட்டேன். அப்பா என்ன ரூம்ல கெட்ட வாடை அடிக்குது?
என்னையா நீதாடா?
நானும் ஒன்றும் கிடையாது, இந்த கலிய பெருமாள் தான் அவ்வளோ இருக்கு.
யோ என்னையா அது, இந்த ரூம்ல கெட்ட வாடை அடிக்குதுன்னு அந்த ஆளுக்கு எப்படியா தெரியும்?
அதான் அன்றைய கணித்த வேதாச்சலம் அப்படிதான் இருப்பாரு.
இந்த மூவாயிரத்தி முப்பது கோடி உனக்கு வேணும்டா, முப்பது கோடி முப்பது நாள் நீ செலவு பண்ணணும். அப்பதான் மூவாயிரம் கோடி உனக்கு கிடைக்கும். அதுவும் சில நிபந்தனைகளோட நிபந்தனைகளோட நிபந்தனை நிபந்த
அட நிபந்தனைகள்னு சொல்லுங்க.
ஆ ஆ, அதான் அதோட அதுல நம்பர் ஒன், முப்பது நாள்ல முப்பது கோடி செலவு பண்ணா மூவாயிரம் கோடி உனக்கு கிடைக்கும்னு நீ யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. ஐயோ, ஆனா இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சே. ஆ தெரிஞ்சு போச்சுல, அப்போ உனக்கு மூவாயிரம் கோடி கிடையாது, போ. ஏன் ரங்காச்சாரி, ஏன் நாலாவது பொண்டாட்டிக்கு போன் பண்ணி மேடைக்கு வர சொல்லு, அவனுக்கு கொடுத்துருவான்.
நான் சொல்றதை மட்டும் செய். வாக்.
வாக்கா? வாக்குனா நடக்கிறத சொல்றியா? அதெல்லாம் முடியாது. வேணும்னா வாக்கு வேணா குடுக்கறேன், என்னால நடக்க முடியாதுன்னு.
அது எங்க கொப்புரானே எங்க கொப்பந்த நானு என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க? ஏன் நடக்க முடியாது?
ஆட பேட்டரி தீந்து போயிரியா? எந்திரிச்சதுக்கே ஐம்பது பர்சன்டேஜ் காலி. நீ உக்காரதுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் இல்ல. உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது பத்து போச்சு. இனி உக்கார சொன்னேன்னு வையி, முழுசா உட்கார முடியாது. இந்த கக்கூஸ் போனவனுக்கு கை கால் இழுத்த மாதிரி பாதியிலே நிக்க வேண்டியது.
ஐயோ, இந்த உதவாக்கரையை உருவாக்கி நான் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரி, அந்த கண்ணு எடு.
கண் எடுக்குவா? ஏயா ஏற்கனவே கண்ணு மங்களாதையா தெரியுது, இதுல கண்ணையும் புடுங்கிட்டா ஒரு இலவும் தெரியாது. அப்புறம் நீ குருட்டு ரோபோட்டுன்னு கூப்பிடுவ.
முட்டாள் முட்டாள், உன்னை கண் எடுக்க சொல்லடா, கண் எடுக்க சொன்ன. துப்பாக்கி எடு.
ஓ துப்பாக்கியா? அப்படி தெளிவா சொல்ல வேண்டியதானே. ஆமா, அது எங்க இருக்கு?
அட சோம்பேறி கம்நாட்டி, உன்னை சுத்தி முத்தி பாடுறா, அங்கதான்டா இருக்கு.
அட நானா தேடுனா சார்ஜ் போயிருமியா, அதனாலதான் உன்னை தேட சொன்னேன்.
அம்மா இரு, எங்கடா உன் கண்ணை காணோம்?
எது கண்ணை காணமா? ஏயா இப்பதானே இருக்கு சொன்ன, அதுக்குள்ளே காணமா? என்னையா சரியான திருட்டு கம்நாட்டி லேபா இருக்கு.
என்ன?
பேசாம இந்த கருமத்தை வித்துப்புட்டு கரூர் பக்கத்து போயிட்டு ரெண்டு கறவை மாடு வாங்கி மேப்பம் வர்றியா?
டேய் டேய்,
ஆனா சாணி நீதாப்பா ஆளுன்னு பாத்துக்க.
அட செவிட்டு மாடே, நான் சொல்றத கேள்றா. இப்ப நான் சொன்னது கண்ணு கிடையாது, கண்ணு. உன்னோட இடது கண்ணை காணண்டா.
ஓ என்னோட கண்ணை காணமா? அதே நீ இருட்டுக்குள்ள நிக்கிற மாதிரி தெரியுதா? சரி விடு, உள்ளதான் எங்கேயாவது கிடக்கும், அப்புறமாட்டி தேடி எடுத்துக்கலாம். ஆனா இதுக்கும் சேர்த்து சார்ஜ் போகும் பாத்துக்க.
ஏண்டா இதுக்கு கூட வாடா சார்ஜ் போவோம்?
அப்புறம் சார்ஜ் போகாம பின்ன சும்மாவே நொட்டுவாங்க. வாங்க, எல்லாத்துக்குமே சார்ஜ் வேணுமியா.
என்ன கருமமோ. சரி, ஓ லெப்ட்ல இருக்க டேபிள்ல ஒரு கன் இருக்கு, அதை எடு.
ஓகே பாஸ், இந்த ரெண்டு நிமிஷத்துல எடுக்கிறேன்.
எது ரெண்டு நிமிஷமா? இதுக்கும் ரெண்டு நிமிஷமா?
ஆமா, நான் நம்ம புஷ்பா ஃபேனு, எல்லாமே ரெண்டு நிமிஷத்துல பண்ணுவேன்.
Two minutes later.
அப்பாடா, ஒரு வழியா துப்பாக்கி எடுத்தாச்சு. ச்சே, இன்னைக்கு எவ்வளவு வேலை பார்க்க வேண்டியிருக்கு.
Hmm, interesting. Not interesting, disgusting.
Boss இங்க பாருங்களே, இந்த போஸ்ட்ல என்ன பாக்குறதுக்கு அப்படியே துப்பாக்கி விஜய் மாதிரி இருக்குல்ல? இல்லையே. சரி, அப்ப இந்த போஸ்ட்ல பாக்குறதுக்கு அப்படியே குட்பேடாக்களே அஜித் குமார் மாதிரி இருப்பானே. அதுவும் இல்லையே. சரி விடு. அட விடியா, எதுக்கு அப்படி முறைக்கிற? சரி, இந்த துப்பாக்கி வச்சு இப்ப என்ன பண்ணணும்? யாரையும் சுடணுமா? சொல்லு வக்காளி, சுட்டு தள்ளிடுறேன்.